காமராஜர் என்பது சின்ன தலைவர், வஉசி என்பது சின்ன தலைவர், மிச்சம் எல்லா பெரும்பிடுகு முத்திரையரா அவரும் வந்து சிறு தலைவர் தான், அவருக்கும் வரலாறு இல்லை. மிச்சம் எல்லா தலைவர்களுக்கும் வரலாறு இல்லை, எங்கள் தலைவருக்கு தான் வரலாறு என்பதை முதல்ல வந்து இந்த மிகைப்படுத்தும் நோக்கத்தை அவங்க கைவிடணும். 1957 ஐயா முத்துராமலிங்க தேவர் சாயல்குடி பொதுக்கூட்டத்தில் முடிந்த பிறகு, பொதுக்கூட்டம் நடந்த பிறகு இங்கு பெரும் சாதி கலவரங்கள், இங்கே கடுமையாக மறவர்களால் தாக்கப்படுகிறார்கள் என்று காமராசருக்கு தந்தி அடித்த சான்று நம்மள்ட்ட இருக்கு. முத்துராமலிங்க தேவர் பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள கட்டுக்கதைகளை வந்து அடுக்கடுக்காக வைக்கும் பொழுது ஒருத்தர் கூட வந்து பதில் சொல்லலைங்க. என்னங்க காரணம் அது சொல்லுங்க பார்ப்போம். அப்ப அவங்க என்ன சொல்லி வராங்க? எங்க தலைவர்னா எங்க தலைவர் யாரும் பேசக்கூடாது, நாங்க செய்யறதையும் சட்டம், நாங்க சொல்றதையும் வரலாறு, அதை நீ பேசுங்கிறாங்க.
ஒரு பெரிய பட்டியல் சொல்றாங்களே, ஐஎன்ஏக்கு தமிழ்நாட்டுல இந்தந்த கிராமங்கள்ல இருந்து இந்த அட்ரஸ்ல இருந்து போனாங்கன்னு ஒரு பெரிய பட்டியலே நவமணி.
இந்தியாவுள்ள தேசிய இனங்கள் அத்தனை பேரும் வந்து ஐஎன்ஏவில் இருந்தது உண்மை, அதை மாற்று கருத்து அல்ல.
அதை அவரும் மறுக்கல. ஆனா அவர் இங்க தமிழ்நாட்டுல இருந்து போயிருக்கிறாங்கன்னு ஒரு பெரிய பட்டியல் கொடுக்குறாரு.
ஐயா முத்துராமலிங்க தேவர் அனுப்புனார் அப்படிங்கிற சான்றை காட்ட சொல்லுங்க, நானும் பேசுறேங்க. இமானுவேல் சேகரன் அங்கே மிலிட்ரிலே இல்லைங்கிறாங்கல்ல, இராணுவத்திலே. ஐஎன்ஏ மாவீரங்கிறது இமானுவேல் சேகரன் எங்களை பொறுத்தளவு. 5 ஆண்டு காலம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மறைவுக்கு பிறகு அவர் அப்படியே இங்கே வந்துடுறாரு, தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாரு. அதே இடத்துல தமிழ் சமூகங்களுக்குள்ள சிக்கல்கள், இந்த முரண்பாடுகள், ஏற்றத்தாழ்வுகள்லாம் வச்சு அவர் ஒடுக்கப்பட்டவர் களம்னு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. புரிஞ்சுங்களா? அப்போ சிறையில் இருக்கிறவர் வந்து முதல்ல வந்து ஒரு காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு 46ல் ஒரு காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவர் எப்படி ஒரு தீவிரவாதிக்கு அனுப்ப முடியும்? அப்போ காங்கிரஸுக்கு துரோகம் பண்ணாரா? சொல்லுங்க அப்போ காங்கிரஸ் துரோகம் பண்ணாரா? காங்கிரஸ் இயக்கம் மிதவாத இயக்கங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தீவிரவாதி அரசோட பார்வையில். அப்போ மறுபடியும் சட்டமன்ற முதுகுளத்தூர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது எப்படி அப்போ நேதாஜிக்கு துரோகம் பண்ணிட்டு வந்துட்டாரா? நேதாஜி இருக்கிறார், பேசுகிறார், எல்லாம் சொல்றாருல, சொல்லுங்க நீங்க.
ஆனா காங்கிரஸ்குள்ளேயே அன்னைக்கு ஃபார்வர்ட் பிளாக் மாதிரி நிறைய அணிகள் இருந்துச்சுன்னா சொல்றாங்கல்ல.
அணிகள் இருந்துச்சு, அணிகள் இருந்ததா சொல்ல சொல்லுங்க, சான்றுகளை காட்ட சொல்லுங்க. ரொம்ப நீங்க ஐயா சொல்றாரு தமிழ்நாட்டிலேருந்து போயிருப்பாங்கன்னா போயிருக்கலாம், சான்று அவர் தான் அனுப்புனாருங்கிறத காட்ட சொல்லுங்க.
ஆனா அவர் ஒரு துண்டு சீட்டு கொடுத்தா போதும், அவர் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டா போதும், அவ்வளவு செல்வாக்கு மிக்க ஒரு தலைவரா இருந்தாரு. அதே போல அவர் தோல்வி வந்து அன்னைக்கு வந்து வாபஸ் வாங்க முடியாது, அவருக்கே தெரியாம யாரோ ஒருத்தர் எங்கேயோ நாமினேஷன் போட்டாங்க, அதுக்கே வந்து 12,000க்கு மேற்பட்ட ஓட்டுகள் வாங்கியிருந்தாரு அப்படி சொல்றாங்கல்ல.
இன்னைக்கு எதுனாலும் பேசலாம். அவருடைய சிறப்புகள் அதிகம் இருக்குது, ஐயாவோட சிறப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த சமூகம் தன்னை அரசியல் நிலைநிறுத்திக் கொள்ளட்டும், அதில் மாற்று கருத்தில். அதற்கு பிறகு காமராஜர் என்பது சின்ன தலைவர், வஉசி என்பது சின்ன தலைவர், மிச்சம் எல்லா பெரும்பிடுகு முத்திரையரா அவரும் வந்து சிறு தலைவர் தான், அவருக்கும் வரலாறு இல்லை. மிச்சம் எல்லா தலைவர்களுக்கும் வரலாறு இல்லை, எங்கள் தலைவருக்கு தான் வரலாறு என்பதை முதல்ல வந்து இந்த மிகைப்படுத்தும் நோக்கத்தை அவங்க கைவிடணும். புரிஞ்சுட்டீங்களா? ஐயா முத்துராமலிங்க தேவர் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பேசட்டும், அதில் மாற்று கருத்து அல்ல. அவருடைய சிறப்புகளை பேசட்டும், மாற்று கருத்து இல்லை. இமானுவேல் சேகரனுக்கு ஒருவருக்கா? இமானுவேல் சேகரன் வந்து மிலிட்ரியில் இருந்தாரா? அவருக்கு வந்து வரலாறு இருக்கா? 2 மணி நேரம் வரலாறுன்னு பேசும்பொழுது இன்னைக்கு எல்லாமே
இல்ல, அந்த 2 மணி நேரங்கிறது அதுதான் வந்து முத்துராமலிங்க தேவருக்கும் இமானுவேல் சேகருக்குமான சந்திப்பு. அதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ 2 பேருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது அப்படிங்கிறதுக்காக சொல்றாங்க.
1957 ஐயா முத்துராமலிங்க தேவர் சாயல்குடி பொதுக்கூட்டத்தில் முடிந்த பிறகு, பொதுக்கூட்டம் நடந்த பிறகு இங்கு பெரும் சாதி கலவரங்கள் இங்கே கடுமையாக மறவர்களால் தாக்கப்படுகிறார்கள் என்று காமராசருக்கு தந்தி அடித்த சான்று நம்மள்கிட்ட இருக்கு. முரண்பாடு இருந்ததா வந்து தந்தி அடித்த சான்று இருக்கு. புரிஞ்சுட்டீங்களா?
அப்ப காமராஜர் சீஃப் மினிஸ்டர்.
காமராஜர் முன்னிலையில் இமானுவேல் சேகரன் அந்த கட்சியில் வந்து சேர்றாரு அப்படின்னா அவர் பேசப்படுகிற தலைவராக தானே இருந்திருக்கணும். நீங்கள் பாருங்க, ஒரு தொண்டன் போய் சேர முடியுமா? பேசப்படுகிற தலைவராக தான் இருந்திருக்கணும்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த 2 ஹவர்ஸ்ங்கிறது இவங்க 2 பேருக்கும் கிளாஸ் டைரக்டா முரண்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அவர் என்ன முத்துராமலிங்க தேவரால் ஐயா இமானுவேல் சேகரனை என்ன திட்டப்பட்டது, என்ன வார்த்தைகள் உபயோகப்படுத்தப்பட்டது? செப்டம்பர் 11 1957 இரவு 10:40க்கு அவர் எப்படி படுகொலை செய்யப்பட்டார்? அது எத்தனை, அதாவது ரொம்ப எல்லாம் பேசலாம். முதல்ல என்ன சொல்றேன், எல்லா தலைவர்களுக்கும் ஆராய்ச்சி செய்யறதை விடணும். இவ்வளவு விஷயங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவரை பற்றி நம்ம பேசணுமா? கேளுங்க, சொல்லுங்க.
இல்ல, அதுதானே கேட்கறாங்க பதிலுக்கு, ஏன் பேசுறீங்கன்னு கேட்கறாங்க.
ஏங்க, நான் இவ்வளவு நேரம் பேசுனதுக்கு செந்தில் மல்லர் தன் தலைவனை வந்து தரைக்குறைவா பேசிட்டான்னு எல்லா மாவட்டத்திலும் பேசுகிற அந்த தலைவர்கள் முத்துராமலிங்க தேவர் பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள கட்டுக்கதைகளை வந்து அடுக்கடுக்கா வைக்கும் பொழுது ஒருத்தர் கூட வந்து பதில் சொல்லலைங்க. என்னங்க காரணம் அது? சொல்லுங்க பார்ப்போம். அப்ப அவங்க என்ன சொல்லி வராங்க? எங்க தலைவர்னா எங்க தலைவர் யாரும் பேசக்கூடாது, நாங்க செய்யறதையும் சட்டம், நாங்க சொல்றதையும் வரலாறு, அதை நீ பேசுங்கிறாங்க. அதை தாங்க பேசுறாங்க. ஏன் அந்த கோயில காசி விஸ்வநாதர் கோயில தேவருங்கிற பட்டத்தை வச்சு முழுமையா வந்து அது ஒரு திருவிழாவே நிறுத்துனாங்களே, ஏன் அவங்க பேச வேண்டியதானே? அது பட்டம்டா, அந்த பட்டத்தை வச்சு நீ வரலாறு பேச, ஏன் மறவர் கள்ளர்னு போடு, மறவர் தேவர்னு போடு, கள்ளத்தேவர்னு போடு, முக்குளத்து தேவர், எந்த தேவரை போட்டுக்கோங்க. அதுக்காண்டி ஒரு வரலாறு 3000 ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள வரலாறை வந்து மறிச்சு அந்த திருவிழாவை நிறுத்துறாங்களேங்க. அது யாராவது அவங்க தலைவர்கள் கண்டிச்சாங்களாங்க?
ஆனா கல்கத்தாவிலேயே வந்து முத்துராமலிங்க தேவரை கொண்டாடுறாங்க. அங்க குழந்தைகளுக்கு முத்துராமலிங்க தேவர்னு பெயர் சூட்டுறாங்க.
சான்றுகளை சொல்ல சொல்லுங்க. ஐயா நவமணி அவர்கள் வந்து வயசானவர், 80 வயசை தாண்டினவர். அவர் வயசுக்கு வந்து இவ்வளவு பொய் மூட்டைகளை வந்து அவுத்து விடக்கூடாது. ஏதாவது ஒரு புக்கை வச்சுக்கிட்டு இங்க இருக்கு இங்க இருக்குன்னு அதை காட்ட சான்றுகளை பேச சொல்லுங்க. நீங்க எனக்கு அனுப்பி விடுங்க, நான் பேசுறேங்க. அவர் வரலாறு நான் பேசுறேங்க.
ஆனா கல்கத்தாவிலேயே முத்துராமலிங்க தேவரை கொண்டாடுறாங்க. அவர் ஒரு தேசிய தலைவர்.
கல்கத்தாவில் அவருடைய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய அருங்காட்சியம் இருக்கு, இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்கு. நம்மளாம் எல்லாம் இதற்கு முன்னாடி எல்லா தலைவர்களுடைய வரலாறும் தெரியாம இல்லை. ஐயா முத்துராமலிங்க தேவர் வரலாறுகளும் படிச்சு வந்து முடிஞ்சது. எல்லாம் அமைதியாக இருந்தோம், கடந்து போவோம். இன்னைக்கு அவங்களாத்த இவ்வளவு விஷயங்களை பேச வச்சிருக்கிறாங்க. புரிஞ்சுட்டீங்களா? இன்னைக்கு இருக்க வலைதள காலங்களில் மீண்டும் மீண்டும் வந்து தேவேந்திர குல வேளாளர்களை அடக்கி ஒடுக்கி கொலை செய்து மீண்டும் அதிகாரத்தில் உட்கார வச்சிருவோம், திராவிட கட்சியில வந்து நிறுத்தி வைப்போம் அப்படின்னா அது அவங்களுடைய அறியாமை.